இங்கு வீடுகளை இழந்து உரிமைக்காக போராட்டத்தில் பங்கேற்றுள்ள சகோதர சகோதரிகள், தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்கிறேன். மக்களின் அடிப்படை வாழ்வாதாரமான வீட்டை விட்டு அவர்களை அகற்றிவிட்டால் அவர்களுடைய வேலை பறிக்கப்படும், பிள்ளைகளினுடைய கல்வி பறிக்கப்படும், அவங்களுடைய வாழ்வாதாரமே இங்கு இழக்கப்பட்டு வாழும் நாட்டிலேயே, பிறந்த நாட்டிலேயே அகதிகளாக ஒரு வாழக்கூடிய ஒரு சூழல் தான் வீட்டை இழந்து பரிதவிக்கும் மக்களுடைய நிலை என்பதை இங்கு நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு பகுதியில் ஒரு 50-60 ஆண்டுகளாக குடியிருந்து பல ஆண்டுகளாக 3 தலைமுறைகளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய தலைமுறையினுடைய எதிர்காலத்தையும் ஒரே நாளில் அவர்கள் இடித்து தரைமட்டமாக்கி இன்று வரை இதற்காக பல முன்னெடுப்பு வகையிலும் மக்கள் மத்தியில் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சொல்லுங்க.
நீதிமன்றத்தின் வாயிலாகவும் இதற்காக சட்ட வாயிலாகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மீட்டிங்கில் இருக்கேன்.
ஆட்சியும் மாறிவிட்டது. இந்த ஆட்சி மாறி அடுத்த தேர்தலும் வரப்போகிறது.
சொல்லுங்க, எங்க இருக்கீங்க?
ஆனாலும் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களின் முதல்வர், நான் இந்த ஏழைகளின் முதல்வர் அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தகவலும் இந்த இழப்புகளும் போய் சேருதா இல்ல சேரலையா என்றுதான் இன்று நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
ராஜரத்னம் ஸ்டேடியம்னு கேளுங்க. ராஜரத்னம் ஸ்டேடியம்னு. ராஜரத்னம் ஸ்டேடியம்னு கேளுங்க. ராஜரத்னம் ஸ்டேடியம். எங்க இருக்கீங்க நீங்க?
விடியல் ஆட்சி தருவோம் என்று சொன்னவர்கள் இன்னும் எங்கள் ஏழைகளுக்கு வாழ்க்கையில் விடியல் கொடுக்கவில்லையே, ஒரு இருண்ட ஆட்சியாக தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் கொஞ்சம் நான்.
நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தலைமுறை ஒரு பகுதியில் குடியிருக்கும் பொழுது அவர்களுக்கு அதுவும் பட்டாவும் வழங்கி இருக்கும் பொழுது எப்படி அவர்கள் அந்த மக்களை அனைத்து விதமான அரசு ஆவணங்களும் ரேஷன் அட்டை, ஆதார் கார்டு மற்றும் ஓட்டர் ஐடி, இப்படி எல்லா விதமான கரண்ட் பில்லு கட்டுறது உட்பட எல்லா அரசு ஆவணங்களும் கொடுக்கப்பட்ட பிறகு, அவர்களுக்கு பட்டாவும் கொடுக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு அங்கு குடியிருக்க உரிமை இல்லை, அவர்களை நாங்கள் அகற்றுகிறோம் என்று ஒரே நேரத்தில் இவ்வளவு பேர்பட்ட குடும்பங்களையும் அகற்றுவது சரியா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த இடத்தில் அவர்கள் குடியிருக்க சரியான விதத்தில் அங்கு உரிமை இல்லை என்றால் ஏன் அவர்களுக்கு அனைத்து வித உரிமைகளுக்கான ரேஷன் கார்டு கொடுத்தீர்கள், கரண்ட் பில் கட்ட அனுமதித்தீர்கள், ஓட்டர் ஐடி கொடுத்தீர்கள், ஆதார் கார்டு கொடுத்தீர்கள்? அப்ப இந்த தவறுகளுக்கெல்லாம் அரசு நிர்வாகத்தில் பணிபுரிபவர்களும் நீங்கள் தவறுக்கு துணை போயிருக்கிறீர்கள் என்றுதான் நாம் உணர வேண்டியிருக்கிறது. ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஒரு நீண்ட தொடர் போராட்டம். நம்முடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் பறித்து, நம்முடைய குடியிருப்புகளெல்லாம் அகற்றி, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் இவர்களுடைய கார்ப்பரேட் கட்சிகளுக்குமான ஒரு ஆட்சியாக தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் காலம் காலமாக கடந்து வந்தது போல் இனிமேலும் வேடிக்கை பார்த்து வந்தால் நம்முடைய பிள்ளைகள் மிகவும் ஒரு இக்கட்டான ஒரு நெருக்கடியான ஒரு வாழ்க்கையில் தான் இந்த நாட்டில் சந்திக்க நிலவும் என்பதை உணர்ந்து வருகின்ற தேர்தலிலே உங்கள் ஓட்டுகளை உழை போக விடாமல், இது உரிமைக்கான கூடிய கூட்டம், இது காசுக்காக கூடிய கூட்டம் இல்லை, கோட்டுக்கும் பிரியாணிக்காக கூடிய கூட்டம் இல்லை, என் தலைமுறையுடைய வாழ்வாதாரத்துக்கான உரிமைக்காக கூடிய கூட்டம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஜனநாயக ஓட்டுகளை சரியான ஆள்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அதுவே நம் தலைமுறைகளுக்கும் நம் நாட்டையும் பாதுகாக்க முடியும், மீட்க முடியும் என்பதை மனதில் பதிய வைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.